கிழவி எங்கே விழுந்தடிச்சுண்டு போறா? வேற எதுக்கு? பொண்ணுக்கு சாத்துக்குடி வாங்கத்தான். என் மனைவி வெற்றிலை பெட்டியை மூடி என் பக்கம் நகர்த்தினாள். பாவம், இந்த வயசில் எத்தனை சிரமம். நாதி வேற யாரும் இல்லாம போனா என்ன செய்யறது, கஷ்டம்தான். வயசு பொண்ணுக்கு இந்த மாதிரி உடம்புக்கு வருவானேன்? இப்படி மூணு வருஷமா தாயாரை போட்டு பிழிஞ்சு எடுப்பானேன்? நான் வெறுமனே சிரித்தேன். எதுக்கு இப்போ சிரிப்பு? ஒண்ணுமில்ல, இதெல்லாம் ஒரு சுபாவம். நீங்க ஆயிரம் புஸ்தகம் படிச்சவா, எல்லார் மனசிலேயும் உள்ளே புகுந்து புறப்பட்டு வந்த மாதிரி பேசுவேல். நான் மட்டிதானே, என்ன தெரியும்? நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும் என்றேன். இதுவும் ஒரு சுபாவம்னு சொல்வேல், அப்படித்தானே? மறுபடியும் சிரிப்பை தவிர வேறு வழியில்லை எனக்கு. இப்படி சிரிச்சு சிரிச்சுதான் மழுப்பியாறது. நான் சிரிக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ம் ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. மனைவி இம்மாதிரி மோவாயை தோள்பட்டையில் இடித்து கொள்ளும் காட்சி எவ்வளவு தடவை பார்த்தாலும் ஒரு புருஷனுக்கு அலுக்காது. நோயாளி வேறு யாரும் அல்ல, பக்கத்து போர்ஷன் பெண்தான். வயசு இருபத்தேழு அல்லது இருபத்தெட்டு தான் இருக்கும். அப்பா இல்லை, அவர் வைத்து போன சொத்து இன்னும் கொஞ்சம் இருந்து இரு வயிறுகளை கவனித்து கொள்கிறது. பெண் படித்தவள்தான், நாலைந்து இடங்களில் வேலையில் இருந்தாள் என்பதும் தெரியும். ஏனோ அடிக்கடி வேலையை விட்டு விடுவாள். மணிக்கணக்கில் வீட்டில் முடங்கி கிடப்பாள். தாயை அதிகாரம் செய்து அட்டகாசம் செய்வாள். வயசான கிழவிதானே, சில நாள் பொறுக்க முடியாமல் ஏதாவது சொல்வாள், அவ்வளவுதான். தாய்க்கும் மகளுக்கும் வாய்ச்சண்டை தொடர்ந்து மூன்று நாட்கள் பக்கத்து போர்ஷனில் பாத்திரங்கள், கடிகாரம் இவற்றின் ஓசை மட்டும்தான் கேட்கும். உலகத்தில் எந்த இரண்டு பெண்கள்தாம் ஒத்துப்போகிறார்கள்? என்ன, நான் பாட்டுக்கு இங்கே சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா ஆகாசத்தை பார்த்துட்டு இருக்கீளே. நான் சுதாரித்து கொண்டேன். ஒண்ணுமில்ல, அந்த பெண்ணை பற்றித்தான் தெரியுமே எனக்கு. இது ஒரு தப்பா? இல்லை இல்லை, எந்த ஆம்பளையும் சதா ஏதாவது ஒரு பெண்ணை பற்றித்தான் யோசனை பண்ணிட்டு இருப்பா போலிருக்கு. கரெக்டு. அதாவது ஒரு பெண்ணோட அபிப்பிராயப்படி இது கரெக்டு. சரி, நீங்கள் ஒன்றும் சர்டிஃபிகேட் தர வேண்டாம், சொல்லுங்கோ. இல்லை, இந்த பொண்ணு இப்படி கிட்டத்தட்ட மூணு வருஷமா பாயும் படுக்கையுமாய் இருக்கே, டாக்டரும் அழுக்காமே வாரான். அவனுக்கு என்ன காசு வரதே? தாயாருக்கு எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பார்த்தேன். எப்படி இருக்கும்னு உங்களுக்கு படுறது? ஐயோ பாவம்னு இருக்கும் என்றேன் சிரித்தபடி. இருக்கும் இருக்கும். நான் மட்டும் அவ அம்மாவா இருந்தால் என்ன பண்ணியிருப்ப? கிளம்பி ஓட்டி விடுவாயா? ம், எக்கேடு கெட்டு போன்னு நான் போயிருப்பேன். பெத்தவள் அப்படி போக முடியாதே, அதுதான் சங்கடம். ஆமா, உனக்கேன் அத்தனை கோபம் அந்த பொண்ணு மேல?
பின்ன என்ன, உடம்புக்கு வந்துடுத்து, வைத்தியம் பண்ணியாறது எல்லாம் வாஸ்தவந்தான். ஆனா அதுக்காக இப்படியா ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? அது பொம்மை நாட்டி கூட பிறந்த குணம்னு யாரோ சொல்லியிருக்கான். ஆம்பிள்ளைதானே, அவன் சொல்றதுக்கு என்ன என்றாள் அவள் குரோதமாக. யாரோ சொன்னதுக்காக நீ என்னை இப்போ கோச்சுப்பானேன்? நான் சிரித்தேன். ஆனால் அவள் அதை ரசித்ததாக தெரியவில்லை. ஆமா, அந்த பொண்ணுக்கு சிநேகிதிகள்னு ரெண்டு ஒன்று வந்துட்டு போயிட்டு இருந்ததே. அதெல்லாம் பழைய கதை. ரெண்டு வருஷமாச்சு, இப்போ எதுவும் இங்கே எட்டி பார்க்கறதில்ல. அப்படியா? அந்த ரெட்டை பின்னல்? ரெட்டை பின்னல் என்ன? ரெட்டை சவுரின்னு சொல்லுங்கள். இல்லாம போனா அவ்வளவு நீளம் பின்னி தூக்கி கட்டிக்க முடியாது. அப்படியா சமாசாரம்? அது தெரியாது எனக்கு. போகட்டும், ஏன் அப்படி? அந்த பொண்ணு சுபாவத்துக்கு யார் ஒட்ட முடியும்? தீராதுன்னு தாயாரு தான் இருப்பா. கொஞ்சம் வாய்தான். கொஞ்சம் என்ன, எல்லாருக்கும் நாக்கை வச்சவன் அவளுக்கு கத்தியை வச்சுட்டான். அதை வச்சுண்டு வார்த்தையாலேயே விலாசரா, குத்தரா, கிழிக்கரா. பாவம், அப்பப்போ இனிமையாவும் பேசுவா போல இருக்கே. அது சும்மா சித்த நாளிதான். அதுவும் கத்தியாலே லேசா தடவுற மாதிரிதான். அப்புறம் கத்தி அதன் வேலையை காட்டிடும். கத்தின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தா போல மத்தவா பழகணும். அவ கூட பழக யார் காத்திண்டு இருக்கா? அவளுக்கும் மனுஷர் வேண்டாம். உனக்கு அவ மேல இவ்வளவு வெறுப்புன்னு இப்போ தான் தெரியறது. அது சரி, கல்யாணம் ஏன் இன்னும்? சரிதான், வந்துண்டு போயிட்டு இருக்கிறவாளே தாங்கிக்க முடியாத போது நிரந்தரமா ஒருத்தன் இவகிட்ட தலையை கொடுக்க அவன் பைத்தியமா இருந்தா கூட வரமாட்டான். என்னடி ஒரே முட்டா சாச்சு தள்ளிட்டியே? பின்ன என்ன? ஆனா அவளும் பெண்தானே, அதுக்கும் ஆசாபாசங்கள். மண்ணாங்கட்டி, அதுக்கு பொம்மநாட்டி இருக்க வேண்டிய விதமும் இருக்கோ இல்லையோ? எனக்கு என்ன தெரியும் என்று நான் சிரித்து வைத்தேன். கிழவி வேகமாக வந்து கொண்டிருந்தாள் மூச்சு இழுக்க. கையில் இருந்த பையை வைத்துவிட்டு அம்மாடி என்று படியில் உட்கார்ந்து கால்களை பிடித்து விட்டு கொண்டாள். மாமிக்கு ரொம்ப சிரமம். கிழவி நிமிர்ந்து பார்த்தாள். நீங்களா ஆபீஸுக்கு போகலையா? லீவு இன்னைக்கு. சரிதான், சிரமம் என்ன? இந்த கட்டை எப்படியெல்லாம் தேயணுமோ தேஞ்சுதானே கரையேறியாகணும். உங்க உடம்பு கூட முன்மாதிரி இல்லை. எனக்கே தெரியறது, அடிக்கடி தலை சுத்தல் வர்றது. முந்தா நாள் இவளுக்காக ஹார்லிக்ஸ் வாங்க போனப்போ தள்ளாடி விழத்திரிஞ்சேன். யாரோ ஒரு புண்ணியவான் பெத்த பிள்ளை மாதிரி வந்து தாங்கிக்கிட்டான். ம், என்னமோ மொத்த காலம் போச்சு, இன்னும் சித்த காலம். கிழவி சாத்துக்குடி பையுடன் எழுந்து தன் போர்சனுக்கு விரைந்தாள்.
என்னம்மா இவ்வளவு டிலே என்ற குரல் என் காதில் விழுந்தது. என்னடி அம்மா பண்றது, வழக்கமா வாங்கற கடை மூடிட்டான், பெரிய கடை தெருவுக்கு போயிட்டு வரேன். பாவம், ரொம்ப பசியிலே துடிக்கிறையா? கிழவியும் பெண்தான். ஆனால் தாயார் என்கிற ஸ்தானம் அவள் பேச்சில் தெரிந்ததைக் கண்டு எனக்கு சிலிர்த்தது. என் வரையில் அந்த பெண்ணை நினைத்தாலும் பரிதாபமாகத்தான் இருந்தது. அவள் நிலை அப்படி, என்ன செய்வாள் பாவம். நாலு பேரிடம் சண்டை போட்டு பழகினாலும் அவளுக்கும் தன்னை நாலு பேர் மதிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், அனுதாபம் காட்ட வேண்டும் என்று இராதா? பெற்றவர்கள் குழந்தையிலிருந்தே அவளை அன்புக்கும் அனுதாபத்துக்கும் ஏங்க விட்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இந்த அடம் என்பது. அவளுக்கு புரிய போகிறதா என்ன? கிடைக்காத ஒன்றை எந்த வழியிலாவது அடைய நினைப்பதுதானே மனசின் வேலையே. இதையெல்லாம் என் மனைவிக்கு புரிய வைப்பது கஷ்டம். சொல்லப்போனால் வேறு மாதிரி சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் ஏற்பட்டு தொலைக்கும். நமக்கு ஏன் இந்த வம்பு? அப்படியும் ஒதுங்கியிருந்து தொலைக்க முடியவில்லை. தூக்கம் கண்ணை சுழற்றிற்று. லீவு நாளில் பகலில் தூங்கும் நல்ல பழக்கம் எனக்கு உண்டு. அதை கெடுக்க எத்தனை இடைஞ்சல். நம் வீட்டு கிஷ்கிந்தைகளை பற்றி சொல்லவே வேண்டாம். போதா குறைக்கு தெருப்பக்க ஜன்னல் வேறு. உலகத்தில் உள்ள அத்தனை சாமான் வியாபாரிகள், எவர் சில்வர், சாணை பிடிக்கிறவன் எல்லோரும் நான் தலையை சாய்த்து விட்டேன் என்று தெரிந்ததும் மறக்காமல் வந்து குரல் கொடுத்து ஆஜர் சொல்லிவிட்டு போகிறார்கள். எல்லாம் தூங்குகிற வரையில்தான். தூங்கி எழுந்த பின் நமக்கு வேண்டும் என்றால் கூட வரமாட்டார்கள். சொல்லி வைத்தாற் போல எல்லோருமே எங்கோ போய் ஒளிந்து கொண்டு விடுவார்கள். தண்ணீர் வருவதற்குள் கர்ம சிரத்தையாக பின்பக்கம் போர்சனில் ஒரு வார துணிமணியை நன்றாக அடித்து துவைப்பார்கள். பாவம், அவர்களும் வெள்ளை துணிமணி கட்ட வேண்டாமா? எப்போது நேரம் ஒழிகிறதோ அப்போதுதானே செய்ய முடியும். அந்த நேரம் பார்த்து நாம் ஏன் தூங்க வேண்டும்? மற்றவர்கள் சௌகரிய அசௌகரியங்களை கவனித்து அவற்றிற்கு தகுந்தாற்போல இந்த தூக்கம் நமக்கு வந்தால் என்ன? திடீரென்று கண் விழித்தேன். என் மனைவிதான் எழுப்பியிருக்கிறாள். பக்கத்து போர்சன் பக்கம் கையை காட்டினாள். சீரியஸா இருக்கு. என்ன அந்த பொண்ணுக்கா? பொண்ணுக்கு இல்லை, அந்த கிழவிக்கு. வாரி சுருட்டி கொண்டு நான் எழுந்தேன். துண்டை போட்டுக்கொண்டு விரைந்தேன். கிழவி பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்திருந்தாள். யாரோ போய் டாக்டரை அழைத்து வந்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. அவர் பார்த்து கொண்டிருந்தார். பக்கத்தில் படுக்கையில் இருந்தபடியே பிரமை பிடித்தது போல பார்த்து கொண்டிருந்தது அந்த பெண். விழுந்ததில் பலமான அதிர்ச்சி, அவ்வளவுதான், இனிமே நாம் செய்யக்கூடியது எதுவுமில்லை என்றார் டாக்டர். அம்மா என்று படுக்கையில் இருந்த பெண் அலறிற்று. கூட்டம் கூடி சமாதானம் தேறுதல் மேற்கொண்டு ஆக வேண்டிய விஷயங்களை பற்றிய பேச்சுக்கள் முதலியன அங்கே தொடர்ந்தன. கிழவியை வைத்து எரித்துவிட்டு வீட்டுக்கு வந்ததும் எனக்கும் என்னவோ ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது போல தோன்றிற்று. தாங்காத பளுவேறிய மனதுடன் நீராடினேன். என் மனைவி என் அங்கலாப்பை பார்த்து சிரித்தாள்.
போகட்டும் போங்கள், கிழவிக்கு விடுதலை. உனக்கு இரக்கமே இல்லையாடி ராட்சசி. இருந்தா இருந்துட்டு போறேன். தலையை துவட்டிக்கோங்கோ, ஊதக்காத்து அடிக்கிறது. வழுக்கை தலைக்கும் அதுக்கும் ஜலதோஷமும் ஜுரமும் எங்கே எங்கேன்னு தேடிண்டு வந்துடும் உங்களை என்று சிரித்துவிட்டு போனாள். ஒரு வருஷம் ஆயிற்று. அந்த பெண்ணை யார் யாரோ வந்து பார்த்தார்கள், பேசினார்கள். இரண்டொரு நாள் ரிக்ஷாவில் ஒருவர் ஏற்றிவிட்டு டாக்டர் வீட்டுக்கு அனுப்பினார். பார்க்கவே பாவமாக இருந்தது. ஏற்கனவே நோயாளி, இப்போது தாயாரும் இல்லாத அனாதை. அன்று காரியாலயத்திலிருந்து வந்து நான் நுழைந்ததும் என்னை தாண்டி யாரோ ஒரு பெண் போனதை பார்த்தேன். அயர்ந்து வெளியே போனேன். அந்த பெண்தான். என்ன பார்த்தாரது? அவள்தான். அவளேவா? ஆமா, நைலான் புடவையும் ஸ்டைல் கொண்டையுமாக போறாளேன்னு அதிசயமா இருக்கா? இவளை பார்த்தா மூணு வருஷமாக படுக்கையிலே இருந்தவள்னு யாரானும் சொல்வாளா என்றேன் ஆச்சரியத்துடன். தாயார் போன அதிர்ச்சியில் உடம்பு குணமாக இருக்குமோ? உடம்பும் இல்லை கிடம்பும் இல்லை. எல்லாம் ஆடுறதுக்கு மனுஷால் இருக்கிற வரைக்கும்தான் ஆட்டி வைக்க முடியும். அப்புறம் கிராதகி என்றேன். பின்னே பாருங்களேன், படுக்கையிலே இருந்ததில் உடம்பு பெருத்துண்டு நன்னா ஆயிட்டா. தெம்பு தானே வந்துடுத்து. எத்தனை ஹார்லிக்ஸ், முட்டை, சாத்துக்குடி, ஜம்முன்னு போறாளே. நாளைக்கு வேலையிலே சேரப்போறாளாம் சொல்லிண்டிருந்தா. காதிலே விழுந்தது. நான் என் மனைவியையே பார்த்தேன். அன்புக்கு ஏங்கிய உள்ளம் அன்பையும் ஆதரவையும் வலுக்கட்டாயமாக பிடுங்கி வாங்கி கொண்டு திருப்திப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது அந்த ஆள் இல்லை என்றதும் நிலைமையை சமாளித்து கொண்டு பழையபடி மனத்தெம்புடன் பழைய வாழ்க்கைக்கு வந்துவிட்டது. நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா எல்லாம் தப்பு. வாங்க உள்ளே, கால் கடுக்க போறது நின்று நின்று. ஆயிரம் புத்தகம் படித்தால்தான் என்ன, என் மனைவி சொல்வதுதான் சரி என்று என் மனதில் பட்டது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.